என்ன குழுங்க?
போகுதாப்பா? போகுதா?
என்ன குழுங்க இது?
Srihari
Srihari lending finance. Okay, எங்கே இருக்குது ஆஃபீஸு?
கிணத்துக்கடவு.
சரி, ரைட். மணி ஒம்பதாச்சு. ஏழு மணிக்கு மேலே கலெக்ஷன் கலெக்ஷன் வரலாமா?
ஏழு மணிக்கு மேலே சார்.
ம், வரலாமா? சட்டத்தில் இடம் இருக்கா?
இல்லை சார்,
எப்படி வரீங்க?
பேமெண்ட்டு இவங்க கொடுக்கணும்ல, அதுதான் பார்க்கணும்.
அஞ்சு பேர் வந்து நேற்று பைக்கை போட்டு இங்கே எதுக்கு நின்னீங்க? உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தாங்க நிற்கிறதுக்கு?
நேற்று நான் வரவே இல்லையே, நேற்று வரவே இல்லையே சார்.
ம், என்னைக்கு வந்தாங்க?
முந்தா நேற்று முந்தா
இந்த
முந்தா நேற்று எதுக்கு வந்தீங்க?
பேமெண்ட்டு கேட்குறது வந்துக்கிறோம்.
பேமெண்ட் எத்தனை மணிக்கு கேட்கணும்? ஒம்பது மணி பத்து மணிக்கு கேட்கலாமா?
பத்து மணிக்கு வரவே இல்லையே சார். கேளுங்க அவர்கிட்டே கேளுங்க.
பத்து மணி. ஆ, எத்தனை மணிக்கு
பத்து மணிக்கு ஒரு நாள் கூட வந்து நின்னதே இல்லையே.
இருங்க.
எத்தனை மணிக்கு வந்தாங்க?
அவர் கிளம்பும்போது ஒம்பதே முக்கால் இருக்கும்.
ஆ,
இன்னொருத்தர் இவர் கிளம்பும்போது ஒம்பதே முக்கால் இருக்குங்க.
ம்,
இன்னொருத்தங்க அவங்க பத்தரை பத்தரை அவங்க கிளம்பும்போது பத்தரை.
பத்தரையா? பத்தரை மணி வரைக்கும் எவனாவது எந்த பைத்தியக்காரனாவது வீட்டுக்கு முன்னாடி நின்னு வசூல் பண்ணுவானா?
சியோன் சியோன் குழு.
அப்படி யாரும் பண்ணவே இல்லை சார். இங்கே
மணி என்ன அது? இப்போ எதுக்கு வந்த? மணி ஒன்பதாச்சு. ஒன்பது மணிக்கு பேமெண்ட் வாங்குறதுக்கு எந்த பைத்தியக்காரன் எவன் சொன்னான் உனக்கு?
பேமெண்ட்டு கேட்க சார் வந்தாங்க.
ஆர்பிஐ ரூல்ஸ் என்ன? ஆர்பிஐ ரூல்ஸ் என்ன? ஏழு மணிக்கு மேலே வரலாமா? வரக்கூடாது. எதுக்கு வந்த அது சொல்லு.
ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கொண்டு வந்திருக்கீங்களா?
எதுக்கப்பா வந்த? வற்புறுத்தி கடன் வாங்கக்கூடாதுன்னு சட்ட மசோதா நிறைவேற்றிருக்காங்களா இல்லையா?
சரிங்க சார்,
நிறைவேற்றிருக்காங்களா இல்லையா?
இருக்குங்க சார், போயிட்டுருக்கு
சொன்னாங்களா இல்லையா? ஏழு மணிக்கு மேலே இங்கே எதுக்கு வந்த? கலெக்ஷன் என்ன வேலை? கலெக்ஷனுடைய வேலை என்ன? ஏழு மணியோட முடிஞ்சது இல்லை.
சார். பேமெண்ட் இவங்க தரணும்ல சார்.
புறநகர் பகுதியில் பூரா நாங்களும் பார்த்துட்டே தான் இருக்கிறோம். பத்து மணி பதினோரு மணி வரைக்கும் நின்று வசூல் பண்ணுறது யார் உங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்தா?
ரைட்ஸ் கொடுக்குற சார். அப்புறம் பேமெண்ட் அவங்க கட்ட வேண்டிய பேமெண்ட்டை கட்டியிருந்தா முடிஞ்சிடல வேலையே
பேமெண்ட் வாங்கினா பத்து மணிக்கு வந்து வாங்கலாமா? பணம் கட்டலைன்னா அதுக்கு ஒரு வரும் வரமுறை இருக்கா இல்லையா?
இருக்கு. நான் இவ்வளோ வற்புறுத்தி அவர்கிட்ட கேட்கவே இல்லையே.
எல்லாத்துக்கும் கையெழுத்து வற்புறுத்தியே கேட்க வேண்டாம். இந்நேரத்துக்கு என்ன வேலை? ஒன்பது மணிக்கு என்ன வேலை?
வற்புறுத்தி கேட்கற இத்தனை நாள் அவங்களுக்கு டார்ச்சர் பண்ணதான் சொல்லுவாங்க.
ஒன்பது மணிக்கு என்ன வேலை? ஒன்பது மணிக்கு என்ன வேலை?
லோனு லோன் பக்கத்தில் சார்
லோன் வாங்குறதுக்கு ஒன்பது மணிக்கு வரலாமா?
அப்ப அது வற்புறுத்தல் இல்லாம என்னங்க?
உங்க வீட்டுக்கு ஒன்பது மணிக்கு வந்தா நீங்க ஒத்துப்பீங்களா?
ஏழு மணிக்கு மேல வர்றீங்கல்ல, அப்ப வற்புறுத்தல் இல்லாம அது என்னது ஒன்பது மணிக்கு வந்தா?
ஆ,
இந்த வற்புறுத்தி கிடையாது இல்லையே.
ஒன்பது மணிக்கு இல்ல. நான் என்ன கேட்கறேன்னா, இல்ல அவங்க கிட்ட இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா மணி இப்போ ஒன்பது, ஒன்பது மணிக்கு வரலாமா?
நீங்கள் அவங்ககிட்டே கேளுங்க. நான் எப்பயாவது வற்புறுத்திக்குன்னா அவங்ககிட்டயே கேளுங்க நீங்கள். ம் ஏன் கல்பனாம்மா இப்போ தான் வற்புறுத்தி
சார் அவ-
இல்ல வற்புறுத்தி லோன்
லோனு இது சொல்லி கேட்டிருக்கேன் உங்ககிட்ட.
சார் அவங்க அவங்க வந்து வற்புறுத்தினா இப்போ வந்து இந்நேரத்துல ஏன் வரீங்க அப்படிங்கிறனால வந்து கட்ட முடியலன்னு உங்ககிட்ட நான்
வாங்குறதுல அடுத்து
நான் இப்போ இருந்து நான் சாயந்தரத்துல இருந்து வரவே இல்லையே உங்க நம்ம வீட்டுக்கு.
டைம் தான்.
இப்ப மணி என்னப்பா?
அதே தான் சார், சாயந்தரத்துல வரல இப்போ கேட்குறாங்க உங்களை வந்து வற்புறுத்தின்னு சொல்ல.
அதுக்கு பதில் சொல்லப்பா.
அதாவது என்னங்கிறாங்க, இப்போ கட்ட முடியல டைம் தானே, உங்களுக்கே தெரியும் நான் டைம் தானே, என்னால் இப்போ சுத்தமாகவே முடியல சார்.
ம்
நான் எல்லா இதுக்கும் நான் டைம் தான் கேட்டிருக்கேன், எந்த இதுக்குமே நான் கட்டுறது இல்லைங்க. இப்போ என்னால் முடியலன்னு சொல்லிட்டு தான்.
நான் மற்ற அதான் பாருங்க, நான் மற்ற எம்எஃப்ஐ மாதிரி ஏதாச்சும் உங்களை ஏதாச்சும் ஏதாச்சும் தவறுதல் எதுவும் பேசியிருக்கேன்னா சரிங்களா?
அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். ஒன்பது மணிக்கு எதுக்கு வந்தீங்க? அது சொல்லு. ஒன்பது மணிக்கு வர்றதுக்கு ஏங்க பேமெண்ட் கொடுக்கறதுனால உங்களுக்கு டைம் ஏழு மணி வரைக்கும் தான்.
பேமெண்ட்டு கொடுக்கணுங்க தான் சார் வந்திருக்கேன் நம்ம. சரிங்களா சார்?
ஏழு மணிக்கு மேல வரலாமா?
ஏழு மணிக்கு மேலே வரலாமா?
ஆ முந்தா நேற்று நடக்கிறதே வேறேன்ட்டு போனாங்க. நான் அப்போவே நான் ஏதாவது பேசியிருக்கேன். சரி வேண்டாம்னு நான் விட்டேன் சார், எதுவும் பேச வேண்டாம் நீங்கள் சொன்னீங்களே. நடந்து போகும்போது நீங்கள் முந்தா நேற்று நடக்கிறதே வேறு கட்டலைன்னா அப்போ நீங்கள் சொன்னீங்களே, நாளைக்கு நான்
முன்னாடி
எது
பணம் கட்டலைன்னா நடக்கிறதே வேறையாக நீங்கள் சொன்னீங்க. நடந்து போகும்போது நீ அந்த நீங்கள் சொன்னீங்க.
மறுபடியும் மறுபடியும் நான் இப்போ அந்த மாதிரி பேசுனேன்.
ஆனால் நான் வந்து வரும்போது நீ எல்லாம் வீடியோ தான் நானும் எடுத்து கவர்மெண்ட்டில் நீங்கள் சொன்னீங்கண்ணா
நான் சொன்னேன் இல்லைன்னு சொல்லி நான்
தம்பி,
சொன்னீங்க சொன்னீங்க இல்லைங்க
சொன்னேனே.
நான் என்ன சொல்றேன்
நான் என்ன சொல்கிறேன்னா சொன்னதான் சொல்கிறேன் நான்.
சொல்லுங்க.
நான் என்ன சொல்றேன் இங்கே இருங்க கண்ணா, அதிகமா
நான் என்னன்னா மறுபடியும் அதே மாதிரி பேசுனா கேட்குறேன்.
அப்புறம் எங்களுக்கு பயமாக இருக்குண்ணா வீட்டில் இருக்கிறதுக்கு.
பேச வேண்டாம். இல்ல இல்லப்பா, ஒண்ணுமே பேச வேண்டாம்.
நீங்களும் பய நீங்கள்
நடக்கிறதே நான் டெய்லி நைட்டு தூக்கமே இல்லை,
நூறு கடிச்சு விடுங்க.
நைன் வந்து நான் வச்சுக்கோங்க.
நான் காத்துட்டு உட்காந்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. நைட்டு எங்களுக்கு தூக்கமே இருக்கிறது இல்லைங்க.
சரி பேசுங்க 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 பேசுங்க.
இல்ல இல்ல நூறு கடிச்சு விடுங்க. வந்து கூட்டிட்டு போட்டோம், ஒரு நாள் உட்காரட்டும்.
அது தூங்குறதே இல்லைங்கண்ணா, வெளியே தான் உட்காந்துட்டு இருக்கிறேன் நான்.
ஸ்டேஷன்ல உட்காந்து வழி என்னன்னு தெரியும். இல்ல இல்ல,
யார் வர்றாங்கன்னு பார்த்துக்கிறதா வேலைங்க.
கிளம்பணுமா? கூப்பிடுங்க கூப்பிடுங்க, நான் பார்க்குறேன்.
யாரை பாக்குறீங்க? யாரை பாக்குறீங்க?
நான் லீகலாக மூவ் பண்ணிக்கலாங்கிறேங்க.
என்ன லீகலா மூவ் பண்றீங்க? என்ன லீகலா மூவ் பண்றீங்க?
நீங்கள் சொல்கிறது தான் சொல்கிறாங்க சார். நான் ம்
என்ன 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 லீகலா மூவ் பண்றாங்க? ஒன்பது மணிக்கு வந்தது தப்பு இல்லாம எகத்தாலமா?
ஏத்தாலும் எதுவுமே பேச கிடையாது.
அப்புறம் என்ன ரூல்ஸ் இது?
நான் ஏத்தாலும் பேசவே இல்லை சார்.
ஏழு மணிக்கு மேல வரக்கூடாதுன்னு சட்டம் இருக்குதா இல்லையா?
சரி சரிங்க சார், சொல்லியிருக்காங்க, எல்லா இதுவும் சொல்லியிருக்காங்க.
சொல்லி கொடுத்தாங்களா இல்லையா? உங்க கம்பெனில சொல்லியிருக்காங்கல்ல. மணி எதுக்கு ஒன்பது மணிக்கு எதுக்கு வந்தீங்க? எதுக்கு வந்தீங்க? பணம் வசூல் பண்ணா காலையில வந்து வசூல் பண்ண வேண்டியதானே? இல்லைன்னா இல்லைன்னா அவங்க எப்ப சொல்றாங்களோ அந்த டைம் தான் வந்து வசூல் பண்ணணும்.
பணமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க சார்.
பணம் ஆறு மாசத்துக்கு கட்ட மாட்டாங்கன்னா என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? நம்ம என்ன பண்ணணும்னு கேக்குறேன், உங்ககிட்ட கேக்குறேன், என்ன பண்ணுவீங்க?
டைம் அட்ஜஸ்ட் மட்டும் தான் கொடுப்போம்.
அப்படி இல்ல, சட்டப்படி அடுத்து என்ன பண்ணணும்?
ம்
காவல்துறை அணுகணும். இல்லைன்னா போய் அடுத்து எங்க உங்க பேனல் அட்வொகேட் கூப்பிட்டு கேஸ் போடுங்க. இல்லைன்னா அவங்க எப்ப டைம் கேக்குறாங்களோ அந்த டைம் கொடுத்து நீங்க வசூல் பண்ணுங்க. சட்டத்துல இடம் இருக்குல்ல, இருக்கா இல்லையாப்பா?
இருக்குது சார், டைம் இருக்குது.
அப்புறம் அதை பண்ண வேண்டியதானே. இப்ப நான் வரும்போது பக்கத்துல என்ன சொன்னீங்க? அதெல்லாம் சான்ஸே இல்லை, பணம் கொடுக்கணும்னு சொன்னீங்க. இப்ப நான் வந்து பக்கத்துல நின்னப்ப சொன்னாங்க இல்லம்மா, பணம் கட்டியே ஆகணும், அதெல்லாம் சான்ஸே இல்லை. ஒன்பது மணிக்கு வந்து ஒரு ஃபேமிலியில, அது ஒரு அங்க பாருங்க, எந்த எந்த புறநகர் பகுதி இது, சரியா?
சரிங்க சார்.
ஆத்தென்டிகே ஐடி கார்டு ஆத்தென்டிகேஷன் லெட்டர் எங்க? இவங்க வர்றதுக்கு பாக்குறதுக்கு ஏதாவது ஆத்தென்டிகேஷன் லெட்டர் வச்சிருக்கீங்களா?
எதுவும் எடுத்துகிட்டு வரல.
எதுவுமே வேண்டாம், நம்ம வாட்டு கிளம்பி வந்துடலாம். நைட்டு ஒன்பது மணி.
இப்போ எதுவும் எடுத்துகிட்டே வரலையா சார்? எதுவுமே எவிடன்ஸ் எதுவுமே எடுத்துகிட்டு வரல.
என்ன எவிடன்ஸ்?
கேட்டீங்க சர்டிஃபிகேட், அந்த சர்டிஃபிகேட் எதுவுமே எடுத்துகிட்டு வரல.
பரவாயில்ல, எதுவுமே வேண்டாம், நமக்கு எதுக்கு அதெல்லாம்? பத்து மணிக்கு எப்போ வேணாலும் எந்த வீட்டில் வேணாலும் போய் பணம் கேட்கலாமாச்சு. தமிழ்நாட்டில் சட்டம்ன்றது வந்து என்ன யாரும் ஃபாலோ பண்றது கிடையாது.
சரி ஓகே சார்.
Collection department
சரி மார்னிங் வந்து பேமெண்ட் கட்டுவாங்களா? அந்த மாதிரி மார்னிங்
என்ன அம்மா, நீங்க எப்போ கட்டுறீங்க சொல்லுங்க,
நான் இப்போ கிளம்பிடுறேன்.
சார் என்னால் முடியாது, நான் டைம் வேணும் சார்.
மார்னிங் எப்போ கட்டுவாங்கன்னு
என்னால் சத்தியமாக என்னால் முடியாது சார்.
டைம் எப்போன்னு சொல்லுங்க.
எத்தனை மாசம்னு சொல்லுங்க.
எங்களுக்கு ஆறு மாதம் டைம்.
ரெண்டு ரெண்டரை மாதம் லோன்.
சரி, ரெண்டரை மாசம் லோன் முடியும் போது அப்புறம் டைம் கொடுங்க. அப்புறம் அவங்க கட்டுற கட்டுறவங்களுக்கு தானே
இத்தனை நாள் கட்டிட்டோம் சார். எங்களால் இப்போ சூழ்நிலை முடியாதுங்கிறது இப்போ உங்ககிட்ட நான்
ஆமாம், பேசி எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. நான் வந்து மேனேஜர்கிட்ட பேசி மேனேஜர்கிட்ட எதுவுமே பேச கிடையாது.
சார் நீங்கள் எல்லாமே சொல்கிறது புரியுது. இப்போ என்னால் முடியாதுன்னு தான் இப்போ நான் நிற்கிறேன் இந்த இடத்துல.
நீங்கள் திடீர்னு வந்து திடீர்னு பேசி எதுவுமே ஆக போகிறது கிடையாது, புரியுதுங்களா? எனக்கு மேனேஜர்கிட்ட பேசிட்டீங்கன்னா நான் என்ன ஆகுது எது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பேசிக்கலாம் நம்ம. நீ எதுவுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு எப்படி பேசி இப்போ என்ன பிரயோஜனம் ஆக போகுதுங்க?
என்ன பிரயோஜனம் ஆகுது இல்லை பிரதர்?
அதாவது பிரயோஜனம் என்ன, இப்போ என்னால் முடியலன்னு தான் நான் நிற்கிறேன்.
அவங்க என்ன சொல்றேன்னா, அக்கா நான் என்ன சொல்றேன்னா, ஒரு லெட்டர் அனுப்புங்க நிறுவனத்துக்கு. உங்களுக்கு தேவை அவங்க என்ன டைம் சொல்றாங்க அந்த டைம்.
சேனலை லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.